இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த பூமிக்கு வந்தார். ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தாராம். ஒவ்வொருவருக்காகவும் தனித்தனியாக அந்த இயேசு கிறிஸ்து நம்மோடு இப்போ பேச வேண்டும். அவர் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலம் நான் உயிரோடு இருக்கிறேன். நாம் உயிரோடு இருக்கிற இயேசு நம்மோடு இருக்கிறார், இங்கே அமர்ந்திருக்கிறார். எங்கே 2 பேர் 3 பேர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கூடியிருக்கிறீங்களோ அங்கே நான் மத்தியில் இருக்கிறேன் என்று பெரியவர் நம்மோடு இயேசு கிறிஸ்து அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார். சிலுவை பற்றி பேசும் பொழுது அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி பிதாவின் வலது பார்சத்திலிருந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறவர் இப்பொழுது நம் மத்தியில் இறங்கி நம்மோடு கூட எல்லாரும் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை பரலோகத்திலிருந்து வர வேண்டும். நீர் எங்களோடு இருந்து எங்களை பேச வேண்டும், எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். உம்முடைய சிலுவையில் நீங்கள் செஞ்ச புண்ணியங்கள், இந்த சிலுவையில் நீங்கள் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து வெற்றி சிறந்த இடம் சிலுவை. எல்லாம் முடிந்தது என்று சொன்ன இடம் சிலுவை. சாத்தானுடைய தலையை நசுக்கின இடம் சிலுவை. அவை எல்லாவற்றையும் இப்பொழுது நாங்கள் உம்முடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் பேசப் போகிறோம். உம்முடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. ஒரு வார்த்தை நீ சும்மா யார்ட்டையும் பேச மாட்டீங்க. நீர் பேசுகிற தெய்வம், என்னை மறைத்து நீர் வெளிப்படும். உம்முடைய வார்த்தை ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னாலும் நாங்கள் உலகத்தில் உலகம் முடியும் வரைக்கும் நாங்கள் வாழ்ந்துருவோம். அப்படிப்பட்ட வார்த்தையை, வல்லமுள்ள வார்த்தை நீர் இப்பொழுது என்னை கொண்டு எங்களை கொண்டு நீர் பேசும். கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனம் உண்டாக பேசும். உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி, நீ எல்லாவற்றை பார்க்க முடிய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையை நீர் பேசும், என்னை மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னைக்கு உயிர் தெழுந்த நாள். இயேசு கிறிஸ்து 2024 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்திற்கு வந்து மனமகிழ்ச்சியோட ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒளிவு மலைக்கு போய் நம் ஒவ்வொருவருக்காக மகிழ்ச்சியோட சிலுவைக்கு போனாராம். போக முடியுமா யாராவது? நம்ம தாய் தகப்பன் யாராவது மகிழ்ச்சியோட நமக்காண்டி மறிக்க முடியுமா? இயேசு சிலுவையில் மகிழ்ச்சியோட சிலுவையில் சென்றாராம். அப்புறம் என்ன சொல்றார்? இன்னைக்கு இயேசு கிறிஸ்து தம்மை அடித்தவர்களை மன்னிக்கிறாராம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஒவ்வொரு போர் செய்வங்க அடிக்கிறாங்க. அடிக்கும் பொழுது ஒவ்வொரு பலியாக அவர் சிலுவையில் தான் நிறைவேற்றி முடிக்கிறாராம். முதல்ல சர்வாங்க தகன பலி, ஆடை அப்படி ஆடை வந்து வெட்டுற மாதிரி வெட்டி அப்படி பீஸ் பீஸ் ஆகிட்டாங்க அவரை. இயேசு கிறிஸ்துவை, குற்றமற்றவரை, பாவம் இல்லாதவரை, இந்த உலகத்துக்காக பாவம் செய்த நம்ம ஒவ்வொருவருக்காகவும் குற்றமற்ற இயேசு அக்கிரமக்காரர்கள் ஒருவராக எண்ணப்பட்டாராம். அவர் நீதிமான், அவர் தேவனுடைய குமாரன், அவருடைய சொரூபம், அவர் தேவனுக்கு சமமானவர். அவரே அந்த மேன்மை விட்டு இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். உலகத்துக்கு வந்து நிபந்தனையே இல்லை, நம்மகிட்ட கேட்கல. நான் பிறக்கக்கு முன்னாடியே என்னை நம்பிட்டார். கிறிஸ்து இயேசுக்குள் நம்ம ஒவ்வொருவரையும் கண்டாராம். உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே கிறிஸ்து இயேசுக்குள் இங்கே இருக்கிற அனைவரையும் கண்டாராம். இன்னும் எத்தனை கோடி பேர் இங்கே வரப்போறாங்க. சபை நிறைஞ்சு வளர்றது உறுதி. நம்ம கையில் ஒன்றும் கிடையாது. நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு விசுவாசத்தில் ஏசப்பாட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். இல்லை 800 பேர் என்ன, 1000 பேர் என்ன, லட்சம் கோடிக்கணக்கான பேர் அவர் கொண்டு வர முடியும். சிலுவையில் அவர் பார்த்தார், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் இந்த சைடில் பார்த்தாரு.
ஏசாயா இதில் வாசிக்கும் போது பாருங்க, குற்ற நிவாரண பலியாக அவர் ஒப்பு கொடுத்ததுனால ஆனால் அவர் சந்ததியை நீடித்த நாட்களாக வந்தாராம். அந்த சைடில் அப்படியே அவரை அடித்து நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பரலோக தூதர்கள் இறங்கி நின்றுட்டு இருக்காங்க. இயேசு ஏதாவது சொல்லட்டும், ஜீசஸ் you set me, ஏதாவது பேசுங்க, நொறுக்கிறோம், உலகமே இல்லாம ஆக்கிறோம். ஏசப்பா ஒன்றும் சொல்லலை. சாத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவர் நெகட்டிவா என்ன வார்த்தை பேச போறான்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அவர் ஒன்றுமே சொல்லலை. பிதாவே, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள், இவர்களை மன்னியும். சொல்ல, உங்களால் மன்னிக்க முடியுமா? நம்மளால் யாராவது அடித்து நொறுக்கி, நம்ம 10 பேர் சேர்ந்து ஒரு நம்ம ரோட்டில் போட்டு நம்ம அடித்து நொறுக்குதான், நொறுக்கி சட்டையிட்டெல்லாம் கிழிச்சு நம்மளோட ரத்த காயத்தில் வைக்கிறான். ஏசப்பா இவனை மன்னிங்க, தெரியாமல் செய்கிறான், நீங்கள் நானும் சொல்ல முடியுமா? அவரை அடித்து நொறுக்கி சத சதையா சந்து சந்தா தர்வாங்கான பகலி வெட்டி வெட்டி பீஸ் பீஸ் ஆகி ரத்த களத்தில் இருக்காரு. அடுத்தது போஜன பலி, அடுத்த பலி, ஒவ்வொரு பலியாக தான் அவர் நிறைவேற்ற முடியும். ஒரு பலி முடிஞ்ச உடனே அடுத்து போஜன பலி, அடுத்து சமாதான பலி. நாம் தேவனோடு சமாதானமாக இருக்கும்படி சமாதானம் அவர் ஏசாயா சொன்ன மாதிரி சமாதான ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தாராம். எல்லாவற்றையும் ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தாராம். ஏன்னா நீங்கள் நானும் நரகத்துக்கு போகக்கூடாது, எந்த ஆக்கினைக்கும் நியாய தீர்ப்புக்கெல்லாம் நம்ம உட்படக்கூடாதுன்னு அவரே எல்லாவற்றிற்கும் காரணர். அவர் தான் சமாதான பிரபு. அவரே வந்து சமாதான பலியை நிறைவேற்றார். ஏன்னா சமாதானம் அவர் இல்லாமல் அந்த உலகத்தில் சமாதானமே இல்லை. மற்றவங்க மற்ற மார்க்கத்தை சேர்ந்த நண்பர்கள்லாம் எப்படி வேணாலும் வாழலாம், அவங்களுக்கு அவங்க அதை யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் நானும் தேவனுடைய பிள்ளை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால், விலையேறப்பட்ட ரத்தத்தினால், மாசற்ற ரத்தத்தினால், குற்றமில்லாத ரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டவர்கள். தம்பி குடிக்க தண்ணி குடி. குற்றமில்லாத ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். அடுத்தது பாவ நிவாரண பலி. நம்ம செஞ்ச பாவம், நம் முன்னோர்கள் செய்த பாவம், பாவமுள்ள மனிதன் இயேசுவை தரிசிக்க முடியாது, இயேசுவை பிதாவை தரிசிக்கவே முடியாது. சிலுவையில் பாவ நிவாரண பலியை அவர் அடுத்தது ஒரு பலி முடிஞ்சு, போஜன பலி முடிஞ்சு, சமாதான பலி, பாவ சமாதான பலி முடிஞ்சு, பாவ நிவாரண பலி. நம்ம செஞ்ச பாவத்தை சாத்தான் அடிச்சு நொறுக்குதான். அடிச்சு நொறுக்கி அடுத்த எது மனிதனை பற்றி ஏதாவது தப்பாக பேசுறாரான்னு வாயை பார்க்குறான். அவர் வார்த்தையை அவர் மன்னிக்கிற வார்த்தையை தவிர வேற ஒன்றுமே சொல்ல பிதாட்ட. அட்ட குற்ற நிவாரண பலி, நம்ம செஞ்ச குற்றங்கள் அனைத்துக்கும் அவரே நிவாரண பலியாக சிலுவையிலே பலியானார். சும்மா லேசு கிடையாது. அடிச்சு அப்பொழுது இயேசு அப்படி சொன்னார், இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாரோ அதை தான் சிலுவையில தம்மை அடித்து கொண்டவர்களை கன்னத்தில் அடித்தார். கன்னத்தில் அடிச்சாங்க அவரை. கன்னத்தில் ஓங்கி அடிச்சு கண்ணை கட்டியாச்சு. துணியை வச்சு கண்ணை கட்டி ஓங்கி மண்டையில கொட்டுதாங்க. மண்டையில கொட்டிட்டு உன்னை அடித்தது யாரு, நீ ஞான திருஷ்டியில் நீ தீர்க்க தரிசி தானே சொல்லுன்னு கேவலப்படுத்துறாங்க. இந்த மனிதனை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அதை விட கீழ்த்தரமாக அங்கே சிலுவையில் அவரை கேவலப்படுத்துறாங்க. அவரை கேவலப்படுத்துகிறவரும் தலையில் முள்முடி சூட்டி, அவர் ராஜ கிரீடம் தலையில சூட்டக்கூடியவர், பிதாவின் ஒரே குமாரன். அவர் மூலமாக தான் உலகம் எல்லாமே உண்டாக்கப்பட்டிருக்குது. அவர் இல்லைன்னா உலகமே இல்லை. அவரை தலையில முள்முடியை சூட்டி, முள்ள ஒரு பெரிய கோல், இந்த கோல் எப்படிப்பட்ட கோல் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த கோலை வச்சு ஒரு போர்ச்சவன் ஓங்கி மண்டையில் அடிக்கிறான். அடித்த உடனே அந்த முள்ளானது உள்ள, சரித்திரத்தில் சொல்லுது, முள்ள உள்ள போய் மூளைக்குள்ளூடி போய் அந்த ரெண்டு கருவெளியில வந்து நிற்கான். அப்போ எப்படி இருக்கும் வேதனை? ஒரு சின்ன ஊசி போட்டால் நம்மளால் தாங்க முடியுதா? இல்லை ஒரு நகத்துக்குள்ள ஒரு ஊசி போனால் தாங்க முடியுதா? அவ்வளோ வேதனையில தொங்குகிறார். கோலால் ஓங்கி அந்த சூட்டப்பட்ட தலையில அடிக்கும்போது முள்ளானது அப்படி மூளைக்குள்ள சென்று கண்ணுக்குள்ள கருவிழிக்குள்ள வந்து நின்று வேதனையின் உச்சக்கட்டத்தில் இருக்காரு. அப்பொழுதுதான் சொல்றார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், மன்னிக்கணும். ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, இது என்ன எதில் சொல்றாருன்னா, நீங்களும் நானும் எல்லாரையும் மன்னிக்கணும். அந்த பேர் பானாங்குளத்தில் ஊழியத்துக்கு போகும்போது தரக்குறவா பேசுதான். அவன் என்ன பேசுனா, தாயும் தகப்பனுக்கு நீ தப்பா பிறந்தவனு என்னைய சொல்லுதான். ஏசப்பா அப்படின்னு உடனே வீட்டில் வந்து அழுதேன். என்ன ஆண்டவரே, என்னுடைய ஊழியத்தை செஞ்சேன், இவன் ஏன் என்னைய தப்பா இப்படி பேசுறானே, நான் உங்கள் ஊழியத்தை தான் நாங்கள் செய்கிறோம், ஏன் இப்படி வீட்டில் எங்கள் அம்மாவெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது, எங்கள் அம்மாவை இது இப்படி தரக்குறவா இப்படி பேசுகிறாங்களப்பா. அழுது பயங்கரமாக அழுதேன். கொஞ்ச நேரம் கழிச்சு ஆவியானவர் விட்டுட்டார், அழுதுகிட்டே இருந்துட்டு. திடீர்னு ஆண்டவர் சொன்னார், அழுகையை நிறுத்து, அவன் ஒன்னே ஏசலப்பா, என்னைய ஏசுனான். என்ன ஏசுனா தெரியுமில? சிலுவையில் உனக்காக எனக்காக சிலுவையில் உன்னை என்னைய கீழ்த்தரமாக பேசுனாங்க தெரியுமா? அப்போ நான் ஒன்றுமே பேசலை, வாயே பேசலை தெரியுமா? நான் வாயை திறந்தோம்னு வை, நீ இருக்க மாட்ட, உலக ஒருத்தர் இருக்க மாட்டான். அவன் உன்னை தெரியாம தானேப்பா ஏசுறான். அவன் ரட்சிப்புக்காக அழு, வேற நீ உனக்காகவோ உன் தேவைக்காகவோ உன் குடும்பத்துக்காக நீ அழ வேண்டாம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அவன் ரட்சிப்புக்காக அழு. அது டைரியில் எழுதி வச்சிருக்கேன். இப்போ அந்த சீசத்துவ பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு வயசு 25 தான் ஆகுது. பாஸ்டப்பா பாருங்க, 5 வசனத்தை சொல்லி சொல்லி அந்த விசுவாச வார்த்தையை சொல்லி வயசு குறையுது, பலன் குறையுது, கால் வலி தான். ஆனால் கால் வலியை நான் இப்போ அங்கே போகும்போது வர முடியல என்னால். எசப்பாட்ட சொன்னேன், எசப்பா நீங்கள் தான் பேசணும். நான் இதை ப்ரிப்பேர் பண்ணும்போது எசப்பாட்ட சொன்னேன், எனக்கெல்லாம் பேச தெரியாது, நான் எல்லாருக்கும் முன்னாடி பேசுனதே கிடையாது ஆண்டவரே, நீங்கள் தான் பேசணும், எல்லாருக்கும் முன்னாடி நீங்கள் தான் பேசணும். ஆவியானவர் பேச முடியும், யாரை கொண்டும் பேசுவார், யாரை கொண்டும் பேசுவார், எதை கொண்டும் பேசுவார், அவரால் முடியாது ஒன்றுமே கிடையாது. ஆமென். சிலுவையில் 5 பலியை நிறைவேற்றி முடித்த ஒரே நபர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இயேசு கிறிஸ்து சாத்தானுடைய தலையை சிலுவையிலே அவன் தலையை நசுக்கின இடம். அவனுடைய அதிகாரம் பாம்புக்கு பாருங்க, தலையில தான் விஷம் இருக்கான். ஜூப்ளின் ஜோசப் ஐயா அண்ணன் சொன்னா பாருங்க, தலையில விஷம் இருக்கு.
அவன் பாருங்க, நைஸாக வந்து ஏவாளை கூப்பிட்டு இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு அவர் சொன்னாரா? சொன்னாரா? எஸ், தேவன் சொன்னாரான்னு கேட்க உண்டோ? வார்த்தை தான். வார்த்தையினால நிறைந்திருங்க. உங்க ஏசப்பாவுடைய வார்த்தையில நிறைந்திருக்க நிறைந்திருக்க நீங்க பேசின உடனே, விசுவாச வார்த்தையில பேசின உடனே எல்லாம் ஃபினிஷ். சீசத்தை பரிச்சையில் சொன்னாங்க, சாத்தானுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளுற அதிகாரம் நமக்கு உண்டு, ஒன்றும் நம்மை சேதப்படுத்த முடியாது. பட் அட்டாக் பண்ணி பார்ப்பான், ஆனால் முடியாது. ஏன்னா புள்ள சிலுவெல்லாம் முன்னாடி நிற்கி, சிலுவையை தாண்டி நம்மளை என்ன செய்ய முடியும்? சிலுவையை ஃபோக்கஸ் பண்ணுங்க. எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளை, நம்ம ஊர், அவன் இவன் நம்மளெல்லாம் அதெல்லாம் வந்து அது அவுட்டு பீஸ் ஆயிரும். நம்மளை அவன் தள்ளி விட்டுருவான். சிலுவையை தூக்கிட்டு போங்க. பிதாவாகிய தேவன்கிட்ட ஏசப்பா வந்து இப்போ உட்காந்துக்கிட்டு பரிந்து பேசிக்கிட்டு இருக்க சிலுவை ரத்தத்தை தான் காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ரத்தத்தை அந்த சிலுவையை தூக்கிட்டு போங்க. ஒரு பையன் ஒரு சாத்தான் நம்மளை கிட்ட வரமாட்டான். ஏசுனா ஏசிட்டு போட்டோம். நான் விட்டுட்டேன். இப்போ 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 ஊருக்கு போகும்போது ஏசுறதெல்லாம் விட்டுட்டேன். உடனே அவன் பேரை எழுதி பேரை கேட்பேன், பேர் இல்லையா, அவன் ஏதோ அவன் அந்த ஊரை சொல்லி அந்த ஊருக்காண்டி ஜெபம் பண்ணுவேன். போன வாரம் கூட கேட்டான், உங்களுக்கு படிச்சிருக்கலாடா நீங்கள்லாம், உங்களுக்குலாம் அறிவு இல்லை அப்படின்னு எங்களை ஏசுனா, எல்லாரையும் ஏசுனா. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் வந்து ஆண்டவர் சொன்னேன், இப்போ அந்த ஊருக்காண்டி ஜெபம் பண்ணுப்பா, ஜெபம் பண்ணு. என்னை எல்லாரும் என்ன உடனேவே ஏற்றுக்கிட்டான். இல்லை நீ உடனே வந்துட்டியா, நீ எத்தனை ஆண்டுகள் கழித்து வந்த. இப்போ அவனும் அதே மாதிரி தானே, உனக்கு ஒரு சட்டம் அவனுக்கு ஒரு சட்டமா வருவான். எல்லாரும் விசுவாசத்தோட நம்ம எப்போதும் ஜெபம், விசுவாசத்தில் ஜெபம் பண்ணணும். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாலே இறைச்சிக்கும். சும்மா பேருக்கெல்லாம் ஜெபம் பண்ணால் அது எடுபடாது. விசுவாசத்தோட ஜெபம் பண்ணும்போது இயேசுப்பா அந்த ஜெபத்தை கணக்கு பண்ணி ஆமேன்னு சொல்லுவார். போனால் அந்த பாட்டு படிச்சவன் பிள்ளைகள்லாம் ஆமேன் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உள்ளது. அது மாற்று கருத்தே கிடையாது. தேவன் சொன்ன எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே முடித்தார். எல்லாம் முடிந்தது என்று சொன்ன ஒரே இடம் சிலுவை. சொன்னாரா? சிலுவையில் எல்லாம் முடிந்ததுன்னு சொன்னாரா? யாரா சொல்ல முடியுமா எல்லாம் முடிந்ததுன்னு? இந்த உலகத்துக்காக, இந்த ஒவ்வொரு மனிதனுக்காகவும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் எல்லாம் முடிந்தது என்று சொல்லி எல்லா பலிகளையும் நிறைவேற்றி எல்லாம் முடிந்ததுன்னார். ஆளினால் எல்லாம் ஃபினிஷ். பிதாவுடைய நோக்கத்தை நிறைவேற்றி முடிச்சிட்டார். நிறைவேற்றி முடித்து சிலுவையில் எல்லாருக்காண்டி ஜெபம் பண்ணுறாரு. என்ன மன்னிக்கிற ஜெபம். நீங்களும் நானும் மன்னிக்கணும், எல்லாரையும் மன்னிக்கணும். நமக்கு விரோதமாக யார் வந்தாலும் மன்னிச்சிடணும். கணவன் மன்னிக்கிட்ட காலையில் சண்டை போட்டோமா நைட்டுக்குள்ளே ஒப்புரவாயிடணும். மனைவிகளே என்ன சொல்றாரு? எனக்கு அன்பான தாய்மார்களே, உங்கள் கணவரை ஏசப்பாவை நீங்கள் நேசிக்கிறது போல நேசிங்க. அவர் ஏதாவது தவறு பண்ணாலும் மன்னிச்சிருங்க.
ஒரு நாள் வேலைக்கு போட்டால் நீங்கள் பிடிச்சி சண்டை போட்டு ஒரு ஒரு மல்லு கட்டாதீங்க, மன்னிச்சு விட்டுருங்க. இயேசுப்பாவோட அன்பை வெளிப்படுத்துங்க. நம்ம ஒவ்வொருவரும் இயேசப்பாவோட அன்பை வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த உலகத்தில் வச்சிருக்காரு தவிர நம்ம வெளிப்படுத்துறதுக்கு இல்லை. அவர் நமக்குள்ளே வந்து நமக்குள்ளே வாசம் பண்ணி அவர் வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறாராம். எவ்வளோ பெரிய பாக்கியம்! அவர் நம்ம கூட இருக்கிறாருங்க. அவர் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு என்ன பயம்? ஒரு பயம் இல்லை. சாத்தான் நம்மளை ஒன்றுமே செய்ய மாட்டான். வந்து பார்ப்பான், ஓடிடுவான். பலவீனத்தை கொண்டு வந்து பார்ப்பான், ஜெயிக்க முடியாது. எதுவுமே நம்மளை ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா அவர் ஜெயிச்சிட்டார். அவருடைய வெற்றி நம்ம வெற்றி எடுத்துக்கிடணும். ஏசப்பா உங்கள் வெற்றி என் வெற்றி. அவர் சிறந்த வெற்றி சிறந்த இடம் சிலுவை. அவன் க்ளோஸ். அவன் இப்போ கொஞ்சம் அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இன்னும் அவரை முற்றும் கொஞ்சம் அழிக்கலை. அதனால அவன் விளையாடிக்கிட்டு இருக்கான். அதனால் மனைவி வந்து புருஷன் என்ன செஞ்சாலும் தவறு செஞ்சாலும் மன்னிச்சிருங்க. அதனால் மனைவி புருஷன்மார்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்கள் மனைவி ஏதாவது கோபத்தில் பேசினாலும் உடனே மன்னிச்சிருங்க. ஏசு எனக்கு கற்றுக் கொடுத்ததை நான் சொல்லுதேன், மன்னிச்சிருங்க. அன்பு எல்லாரையும், அன்பை வந்து எல்லாரையும் கொண்டு வந்துடும். அதிகாரமாக அடித்து இடிச்சுலாம் யாரையும் கொண்டு திருத்த முடியாது. இயேசுப்பா வந்து பரிசுத்த ஆவியானவர் அங்கே சீசத்து பயிற்சியில் சொல்கிறாங்க, அவர் மென்மையாக ஜென்டிலாக கண்டிப்பார், ஜென்டிலாக கண்டிப்பார். அவர் உடனே அடிக்க மாட்டார். 3 தடவை மறுதளிச்சார் பேது. சிலுவைக்கு போகிறதுக்கு முன்னாடி 3 தடவை மறுதளிச்சார். 3 தடவை எனக்கு யாருன்னே தெரியாதுங்கார். அவங்க கூடயே இருந்து 3.5 வருஷம் எல்லாம் சாப்பிட்டவர். அவர் செஞ்ச அற்புதத்தை செஞ்சு பார்த்தவர். கடலில் மீன் 153 பிடிச்சி வலை கிழியாமல் அப்படியே மீன் பிடிச்சவர். அவருக்கு அற்புதம் செய்தவர். அவர் ஏசப்பா யாருன்னே தெரியாதுன்ட்டார். பொம்பளைக்கு முன்னாடி, லேடிஸ்க்கு முன்னாடி தெரியாதுன்ட்டார். 3 தடவை மறுதளிச்சிட்டார். இங்கே ஏற்கனவே அடித்து சத சதையாக தொங்கி அந்த வேதனை வேற, இது அதை விட கொடுமை. தெரியாதுங்கிறான் பாருங்க. சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினானாம். சபிக்கிறதுனா என்ன பேசினானே தெரியல. வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டான் அவரை. அவர் உடனே பார்த்தார், ஒன்றுமே சொல்லலை, மனங்கசந்து அழுதுட்டான். அதான் உயிர் தெழுந்த இயேசு என் பிள்ளைகளேன்னு போனார். உயிர் தெழுந்ததுக்கு முன்னாடி சீசர்கள், உயிர் தெழுந்த பிறகு பிள்ளைகளே என் சகோதரரே என்கிறார். நம்மளெல்லாம் அண்ணன் தம்பியாக பார்க்குறாரு. பிதாவாகிய தேவன் தம்முடைய பிள்ளைகளாக இயேசுவை எப்படி பார்க்குறாரோ அப்படியே நம்மளை குற்றமற்றவராக பார்க்குறாரு. அவங்க நம்ம நீதினால் அல்ல, நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத இயேசுவை உலகத்துக்காக, உங்களுக்காக, எனக்காக இருக்கிற அத்தனை பேருக்கு சிலுவையிலே பாவமாக்கினாராம். நம்ம தலையில் உள்ள எல்லா பாவமும் அவர் மேலே விழுந்துட்டான். அவர் பாவத்தை ஏற்றுக்கொண்டு நம்மளை நீதிமானாக மாற்றாராம். அவருடைய நீதி நம்ம மேலே வந்துட்டு அவர் பாவத்தை அவர் ஏற்றுட்டார். ஏற்று உலகத்திலோட ஒட்டுமொத்த பாவத்தையும் அவன் தலையில் வச்ச உடனே இதா இருட்டாயிட்டு, இதா கைவிடப்பட்டார். இயேசு சிலுவையில் கைவிடப்பட்டது எதற்காகன்னு யாருக்காக தெரியுமா? யாருக்காக சொல்லுங்க பாப்போம்.
இயேசு ஏன் கைவிடப்பட்டார் சிலுவையில்? சிலுவையில் ஏன் கைவிடப்படணும்? நீயும் நானும் ஒரு நாள் இந்த உலகத்தில் கைவிடப்படக்கூடாது என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பிதாவாகிய தேவனால் கைவிடப்பட்டார். ஆமென். இயேசு கைவிடப்படலைன்னா நம்ம இருக்க முடியாதுமா. இயேசு பிதாவாகிய தேவன் கைவிட்டு தான் ஆகணும். அவர் கைவிடலைன்னா நம்ம இங்கே இருக்க முடியாது. இங்கே கோடிக்கணக்கான பேர் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கான். அதை பார்க்குறாரு இயேசுப்பா. அடிச்சு நொறுக்கி ஒன்றுமே இல்லை, எலும்பு தான் இருக்கு. அதில் வேற கல்லன், ஒரு கல்லன் இயேசு தான், இன்னொரு கல்லன் சொல்லுதான், இன்னொரு கல்லன் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும் ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும். என்ன சொல்கிறான்? பாவம் பாருங்க. அவன் உடனே ஏசுறான், ஏய் நம்மெல்லாம் பாவம் செஞ்சு நம்ம சிலுவையில் தொங்கிக்கிட்டு இருக்கோம், அவர் எதுவுமே செய்யலப்பா, அவர் குற்றமற்றவர், பாவம் இல்லாதவர், உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும், அடியனை நினைத்தருளும். சிலுவை மரணம் இயேசுக்கு முடிவு இல்லைன்னு சொல்லுதார் ஐயா அவரு. இயேசு ஒரு உயிர்த்தெழுந்த ராஜாவாக வருவார், அவருடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும் என்று தன் பாவத்தை உணர்ந்தான். அவர் ஞானஸ்தானம் எடுக்கலைங்க, சர்ச்சுக்கு போகலை, ஞானஸ்தானம் எடுக்கலை, ஒரு காணிக்கை கொடுக்கல, தசமம் போடக்கல, சாட்சியாக ஒன்றுமே இல்லை. அதனால் நீங்களாம் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அது அவனுக்கு டைம் முடிய போகுது. இயேசு ஒருவன் கூட கெட்டு போகுது சித்தம் இல்லை பிதாவாகிய தேவனுக்கு. அதனால தான் அவருக்கு டைம் முடிய போகுது. இயேசு அடுத்து ஆவியை விட போறாரு. அதுக்கு முன்னாடி அவன் கெஞ்சுறான், உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளுங்க. சிலுவை மரணம் இவருக்கு முடிவு இல்லைன்னு அவன் முடிவு பண்ணி அவர் அறிக்கை செய்தான் பாருங்க. எவ்வளோ விசுவாசம் பாருங்க. விசுவாசத்தை இயேசுப்பா கனம் பண்ணி, இன்றைக்கு நீ நாளைக்கு இல்லை அப்படின்னு சொல்லலை, இப்பொழுது இன்றைக்கே நீ என் கூட இருப்ப அப்படின்னாரு. பரலோகத்துக்கு போயிட்டார். கள்ளனுக்கு மன்னிப்பு, மன்னிச்சிட்டார். அப்படியே அங்கே தொங்கிக்கிட்டு இருக்காரு, மன்னிச்சிட்டாரு. நம்மளும் மன்னிக்கணும். எல்லாரும் சின்ன தாய்மார் தந்தைமாருக்கு சொல்கிற பிள்ளைகள் வந்து ஏதாவது உங்களுக்கு விரோதமாக செஞ்சிட்டாலும், உங்களை விட்டு நீங்கள் செய்யாத, நீங்கள் விரும்பாத செஞ்சிட்டாலும் அதை மன்னிச்சு ஏற்றுக்கிடுங்க. தெரியாமல் செஞ்சுட்டு பிள்ளைகள் நம்ம செய்யலையா முன்னாடி, இயேசுப்பாவுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே யோக்கியமா? ஃபஸ்ட்டில் அவர் ஏற்றுக்கொள்ளுக்கு முன்னாடி நம்ம கரெக்டாக இருந்துட்டோமா? இல்லை கல்யாணத்துக்கு போகிற கரெக்டாக இருந்துட்டோமா? இல்லை இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்ட போகிற எல்லாமே 100க்கு 100 பெர்ஃபெக்டாக இருக்கோமா? எல்லாம் கிடையாது. இயேசுவோடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒவ்வொரு நாளும் அவருடைய ரத்தத்துக்குள்ளே நம்ம ரத்தத்தில் அறிக்கையிட்டுக்கிட்டே இருக்கணும். நம் பாவங்களை அறிக்கையிட்டால் எல்லா பாவத்தையும் அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்தம் செய்வதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் நீதி உள்ளவர், உண்மை உள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர், அன்புள்ளவர், இரக்கம் உள்ளவர். அவரை போல இந்த உலகத்தில் நல்ல தகப்பன் யாருமே இல்லைங்க. பிதாவாகிய தேவன் இயேசுவை போல நம்மளை பார்க்கிறாராம். இதுக்கு இது விட வேற என்னங்க வேணும்? நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்க. உலகத்தில் வேற எந்த பசங்க எனக்கு 24 மணி நேரம் நம்ம உள்ளத்தில் இருக்கணும். அவருடைய பிள்ளை நான், ஏசப்பா மூத்த சகோதரன், நிபந்தனை இல்லாமல் சிலுவைக்கு போனவர், அவர் நம்மோடு இருக்கிறாராம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யாரா சொல்ல முடியுமா? கணவன் மனைவி பார்த்து சொல்ல முடியுமா? இல்லை மனைவி தம் புருஷனை பார்த்து சொல்ல முடியுமா? இல்லை பிள்ளைகளை அப்பா பார்த்து எல்லாம் சொல்ல முடியுமா? அவர் மட்டும்தான் நம்ம கூட இருக்கிறவர். கடைசி வரைக்கும் எந்த சூழ்நிலையிலும் நம்மளை கைவிட மாட்டார். நம்மோடு இருந்து நம்மளை வழி நடத்துவார். தாய் கொலோசெயர் 1:20 எல்லாம் வாசிங்களேன், சத்தமாக வாசிங்களேன்.
அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று.
சிலுவையின் மூலமாக ஒப்புரவாக்கி கொள்ள தேவனுக்கு பிரியமாயிற்று. சிலுவையின் மூலமாக தான் நம்ம இப்போ பிதாவாகிய தேவன்கிட்ட கரெக்ட் நேராக போகலாம். தேவன்கிட்ட நம்ம முதல்ல போகலாம். தேவன் இப்போ நம்ம மேலே கோபமாக இல்லை. ஏசப்பா எப்படி பக்கத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி இப்போ தேவன்கிட்ட நம்ம போகலாம். சிறைச்சியில் கிழிக்கப்பட்டது எல்லாம் நமக்கு எல்லாமே முடிந்தது. முடிந்ததுன்னு சொல்லிட்டாரா? அப்புறம் திரும்பி ஏதாவது அங்கே உள்ளே வருமா? எல்லாம் க்ளோஸ். சிலுவையில் எல்லாம் வெற்றி சிறந்துட்டார். அதனால் நம்ம எதை குறித்துமே கவலைப்படக்கூடாது. நமக்கு நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். யோவான் 14:14 இயேசுப்பா என்ன கேட்டாலும் தருவேன் இருக்கார். அடுத்து கிராஜுவேஷன் வரப்போது சாட்சி சொல்லுவேன்னா, நான் சீர்திருத்த பயிற்சியில் முதல்ல வேதாம கல்லூரி, மாலை நேர வேதாம கல்லூரி படித்தேன் ஒரு ஆண்டு. என்னை பாஸ்டப்பா வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்போ சீர்திருத்த பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இது முடிய போகுதேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு, கவலையாக இருக்குது. மீண்டும் ஏசப்பா வந்து பாஸ்டர்பாட்ட சொல்லி அதை தொடர்ந்து செய்வதற்கு ஏசப்பா கிருபை செய்யணும்னு நான் பாராட்டி நான் நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? 24 மணி நேரம் அங்கே தாலுகா ஆஃபீஸ்லேயே கடந்து கடந்து பணத்தை வாங்குறது ஒன்றும் பெருசு இல்லை. ஆனால் ஒரு 2 மணி நேரம் அவருடைய பாதத்தில் உட்கார்றது எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. வீட்டுக்கு போகும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாஸ்டப்பா அந்த ஏசப்பா தான் அவர்கிட்ட சொல்லி அதை திரும்பவும் தொடர்ச்சியாக, ஏற்கனவே அந்த ஐசக் பாஸ்டர் சொன்னாங்க, தொடர்ச்சியாக நீங்கள் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும்படி ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுற நடக்கும். ஏன்னா அவருடைய அழைக்கப்பட்டவர்கள் அநேகராக இருக்கலாம், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் சிலர். அந்த ஊழியத்தை செய்கிறவங்க டெய்லி ஒரு நபருக்காவது நான் இயேசுப்பா உங்களை பற்றி சொல்லுவேன்னு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. விசுவாசத்தில் 5 பேரை கூட்டி கொண்டு விட்டுருவார். நீ சொல்லிடணும், காஸ்பிள் சொல்லிடணும். அவன் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாமல் போகிறது அவனுக்குரியது, ரட்சிப்பு அவருடையது. நம்ம சொல்ல வேண்டியது நம்ம வேலை. ஏன் விழுந்து போன மனிதனை கொண்டே அவர் எல்லாரையும் காப்பாற்றணும், எல்லாரையும் பரலோகத்துக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு தான் நான் போகிறேன்ப்பா, என் வேலையை நீங்கள் செய்யுங்க, உண்மையை செய்யுங்க, நான் கூடயே இருப்பேன்னு சொன்னார். அதனால் சிலுவையில் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டார். அதனால் எதை குறித்துமே நம்ம கவலையே பட வேண்டாம். பிதாவின் முகம் அவருக்கு மன்னிக்கப்பட்டது. இயேசு சிலுவையிலே கைவிடப்பட்டார். இயேசு தன்னை மனதார மன்னித்து பரலோகம் எல்லாரையும் கொண்டு சென்றார். யோவான் 19:30 வாசிங்க.
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
பாருங்க, காடி தண்ணீரை உண்டாக்குனவர் பாருங்க. நம்ம குடிச்சிக்கிட்டு இருக்க தண்ணீரை உண்டாக்குனவர் அவர். காடியை கொடுக்குறான். அவர் தாகமாக இருக்கிறேன்னு சொல்லி காடியை கொடுக்குறான். காடி கசப்பு. நீங்களும் நானும் கசப்பான வாழ்க்கை, யார் மேலேயும் கசப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் கசப்புள்ள காடியை வாங்கின பின்பு ஆவியை சாய்ச்சாராம். ஏன் தெரியுமா? நம்முடைய தலை, அவருடைய தலை எதுக்கு தெரியுமா சாஞ்சுது? நம்ம தலை நிமிர்ந்து இருக்கணும்னு. எந்த இடத்துலையும் என் பிள்ளை நிமிர்ந்து தான் நடக்கணும். நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறான். ஏசுவான், ஏசிட்டு போட்டோம். அவர் தலை ஏன் சாய்க்கப்பட்டது? நம்ம தலை என்றைக்குமே நிமிர்ந்து இருக்கணும் தான் அவர் தலையை சாய்ச்சார். அங்கே தான் சிலுவையில் தான் தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுக்குறார். ஆவியை விட்டார். ஏன் ஆவி விடணும்? ஆவியில் மனுஷன் செத்துட்டான். ஆவி மரணம் அடைஞ்சிட்டு அவன் கீழ்ப்படியாமல் போனதுனால ஆவி அவன் நீ சாகவே சாவாயின்னு சொன்னார், அவன் செத்துட்டான். இயேசு இல்லை. இயேசு என்னைக்கு உள்ளே வராரோ அன்னைக்கு தான் ஆவி உயிர்ப்பிக்கப்படுகிறது. அதனால தான் அவருடைய ஆவியை விட வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு மூன்றாம் நாள் நமக்காண்டி உயிரோடு வந்து 40 நாள் உயிரோடு இருந்து சீசர்களுக்கு தன்னை காண்பித்து பெத்தானியா வரைக்கும் அழைத்து கொண்டு போய் ரெண்டு கைகளையும் உயர்த்தி, ஒரு கையில் நீண்ட ஆயில், இன்னொரு கையில் ஒரு கையில் நீண்ட ஆயில், இன்னொரு கையில் செல்வம். நீ எல்லா நலமும் எல்லா செல்வமும் பெற்று நீங்கள் நல்ல பல்லாண்டு வாழணும் வாழணும் வாழ்த்திட்டு சமாதானத்தோடு போனார். போன அவர் பிறந்தது உண்மை, அவர் வளர்ந்தது உண்மை, அவர் சிலுவைக்கு போனது உண்மை, மரித்தது உண்மை, அடக்கம் பண்ணப்பட்டது உண்மை, உயிர் தெழுந்தது உண்மை, அதே போல் மீண்டும் வரப்போகிறது உண்மை. நம் அனைவரும் பாக்கியவான்கள். சரியா? எதுக்குமே கவலைப்படாதீங்க. சிலுவை நம்ம இயேசப்பா நம்ம கூட இருக்கிறார். ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறார். ஆவியானவர் எங்கே நமக்கு கரெக்டாக நடத்துவார். சகல சத்தியத்திற்குள்ளேயும் நடத்துவாராம். ஜூப்ளின் ஜோசப் பேசினார் பாருங்க, 5 கூடுக விசுவாசத்தை பற்றியே பேசினார். விசுவாசத்தை தான் ஏசப்பா ரொம்ப கனம் பண்ணுறார். விசுவாசம் இல்லாத இடத்துல அவர் தூர போயிடுவார். சிறு பிள்ளை எழுப்பும்போது எல்லாரும் வெளியே போங்கன்ட்டார். விசுவாசம் பேதுரு, யாக்கோபு, யோவான், அவன் அப்பா அம்மா 3 பேர் தான் கூட்டினா 5 அவ்வளோதான் போனாங்க. சிறு பெண்ணே எழுந்துனா எழுந்தாச்சு, சாப்பாடு கொடுங்க. அவர் அற்புதம், எல்லாமே அற்புதம். 5 பேர் 2 மீன். அதுக்கு முன்னாடி அவங்க சீசர்கள்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சாப்பாடு கொடுங்க. அவர் வனாந்தரம் இடம் 200 ரூபாய்க்கு இப்போ 2 கோடி ரூபா இருக்கும். அங்கே எத்தனை பேர் கோடி கோடி பேர் கூடியிருப்பான். அதெல்லாம் சொல்லலை. அவர் பிரசங்கம் 3 நாள் பண்ணது. இப்போ மைக்கு கிடச்சா போதும், எதை வேணாலும் பேசுகிறாங்க. ஏசப்பா என்ன பேச சொன்னாரோ அவரை மட்டும் தான் பேசணும், சிலுவையை மட்டும் பேசணும். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் இம்மானுவேலர். அவர் நம்மை விட்டு ஒரு நாள் விலக மாட்டார், நம்மளை கைவிட மாட்டார். இன்று இருப்பதை மார்க்கிலும் கோடி மடங்கு நம்மளை ஆசீர்வதிக்கவே பிதா ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். சிலுவையில் வெற்றி சிறந்த இயேசு நம்மோடு இருக்கிறார். அவருடைய வெற்றி நம்ம வெற்றி. அதனால் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இயேசு நம்மளை வழி நடத்துவார். யார் மேலேயும் எந்த கசப்பு இருந்துடக்கூடாது.
ஆனால் பகையை சிலுவையில் கொண்டுட்டார். உனக்கும் உன் பெண்ணுக்கும் பகை உண்டாக்குவேன்னு சொன்னார். சிலுவை இயேசு பகையை சிலுவையிலால் கொண்டே விட்டாராம், விழுங்கிட்டாராம். அவர்கிட்ட பகை இல்லை. யார் மேலும் பகை வச்சிடாதீங்க, எல்லார் மேலும் அன்பா இருங்க, எல்லாரையும் மன்னிங்க, இயேசுவை வெளிப்படுத்துங்க. கர்த்தர் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருந்து நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்தி பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.